Welcome back. இது உங்கள் new world of education zoology YouTube channel. Good morning everyone. Today we will see about U G T R B and P G T R B also zoology unit third one Krebs cycle. ஓகேவா? அன்னைக்கு வந்து நம்ம கிரெப் சைக்கிள் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆஸ்பிரண்ட் கேட்டாங்க, இப்போ எக்ஸாமுக்கு செவன் வந்து எக்ஸாமுக்கு போகிறவங்க கொஞ்சம் டவுட்டட் டாபிக் கேட்கறதுனால அதையும் நம்ம இடையில இன்செர்ட் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு அது கண்டிப்பாக ஹெல்ப் ஆகும். அண்ட் ஆல்சோ பிஜிடிஆர்பிக்கு ரெடி ஆகிறவங்களுக்கும் வந்து நான் எலாபரேட்டாக தான் நடத்துகிறேன், எதையும் வந்து நான் ஒமிட் பண்ணலை. ஸோ அதனால நீங்கள் பிஜிடிஆர்பி உள்ளவங்களும் வந்து இதை கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் கிரெப் சைக்கிள் அப்படிங்கிற டாபிக் வந்து சேம் தான். ஓகேவா? அதில் நம்ம வந்து ஷார்ட் பண்ணியும் கொடுக்கல, கொஞ்சம் எலாபரேட்டாக தான் சொல்கிறோம். பட் இம்பார்ட்டன்ட் எதையும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் தான் போகிறோம். ஸோ பிஜிடிஆர்பி ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கண்டிப்பாக இதை வந்து லிசன் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரெப் சைக்கிள் அப்படின்னு சொல்லும்போது இதோட ஃபர்ஸ்ட் வந்து இதோட பேர் காரணம் என்ன, எதனால கிரெப் சைக்கிள்னு சொல்றோம் அப்படின்னா, கண்டிப்பா ஒவ்வொரு பிஜிடிஆர்பியா இருக்கட்டும் யூஜிடிஆர்பியா இருக்கட்டும், இந்த கிரெப் சைக்கிள்னா உள்ள உள்ள என்சைம்ஸ்ல இருந்து கொஸ்டின் வருதோ இல்லையோ, ஏடிபிக்கு ரிலேட்டடா கொஸ்டின்ஸ் அண்ட் ஆல்சோ இதோட பேருக்கான காரணம் என்ன, அதுல இருந்து வந்து கண்டிப்பா கொஸ்டின் வருது. கிரெப் சைக்கிள்னா ஐயோ என்சைம்ஸ் எவ்வளோ இருக்கும், அந்த இது சர்க்கிள் வந்து கொஞ்சம் பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த பேர் காரணத்தை படிச்சு கண்டிப்பா அதை படிச்சா கூட கண்டிப்பா அதுல இருந்து வந்து கொஸ்டின் வரும், ஈஸி. ஓகேவா? அதனால எதையுமே நம்ம வந்து வெளில இருந்து பார்க்கும்போது கஷ்டமா தான் தெரியும். ஆனா உள்ள போய் பார்த்தோம்னா ஒண்ணுமே இருக்காது, ரொம்ப ஈஸி புரிஞ்சுக்கிட்டா. ஓகேவா? ஸோ இந்த பேர் காரணம் அப்படின்னு சொல்லும்போது இதை யார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா சர் ஹான்ஸ் கிரெப் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சதுனாலதான் இதை கிரெப் சைக்கிள் அப்படின்னு வந்து சொல்றோம். ஓகேவா? அண்ட் ஆல்சோ இதுக்கு வேற பேரும் இருக்கு. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிடைக்கிறது எது அப்படின்னா சிட்ரிக் ஆசிட் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சர்க்கிள்ல ஃபர்ஸ்ட் கிடைக்கிற ப்ராடக்ட் வந்து சிட்ரிக் ஆசிட்டா இருக்கும். அதனால இதுக்கு பேர் வந்து சிட்ரிக் ஆசிட் சைக்கிள், சிட்ரிக் அமில சுழற்சி அப்படின்னு கூட சொல்றோம். அண்ட் இதை வந்து ட்ரை கார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இதுல கிடைக்கிற த்ரீ ப்ராடக்ட்டுக்கு வந்து சிஓ ஓஹெச் சிஓ ஓஹெச் சிஓ ஓஹெச் இந்த த்ரீ அமில குரூப் வந்து பிரசன்டா இருக்கும் ஃபர்ஸ்ட் கிடைக்கிற மூணு ப்ராடக்ட்டுக்கு. ஸோ இதை வந்து என்னன்னா T C A tri carboxylic acid cycle அப்படின்னு கூட பேர் சொல்றோம். ஸோ இதுக்கு மூணு பேர் இருக்கு. கிரெப் சைக்கிள்னு கேட்டாலும் சரி, சிட்ரிக் ஆசிட் சைக்கிள்னு கேட்டாலும் சரி, T C A cycle or tri carboxylic acid acid cycle அப்படின்னு கேட்டாலும் மூணுமே வந்து ரெப்ரசன்ட் கிரெப் சைக்கிள் தான். ஓகேவா? அண்டு இப்போ நம்ம வந்து கிளைக்காலிசிஸ் பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தோம்னா இது எங்க நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம், சைட்டோபிளாசத்துல. அதே மாதிரி இந்த கிரெப் சைக்கிள் எங்க நடக்குது அப்படின்னா வந்து மைட்டோகாண்ட்ரியாவுல நடக்கும். ஓகேவா? ஆனா அங்க சைட்டோபிளாசம் மட்டும் தான் வந்து சொல்லியிருப்போம். பட் இங்க மைட்டோகாண்ட்ரியானா ரெண்டு இதுக்கு தேவைப்படுற இது டோட்டலா எங்க நடக்குதுன்னா மைட்டோகாண்ட்ரியா. பட் இந்த சைக்கிளுக்கு தேவைப்படுற என்சைம்ஸ் வந்து ரெண்டு இடத்துல இருந்து கிடைக்குது. ஓகேவா?
என்ன அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியாவோட மேட்ரிக்ஸ்ல தான் வந்து மோஸ்ட் ஆஃப் the enzymes வந்து கிடைக்குது. பட் தேவையானதை எடுத்துக்குது. பட் சக்சினேட் டீஹைட்ரஜனேஸ் அப்படிங்கிற இந்த என்சைம் இங்க போட்டிருக்கேன் பாருங்க. இந்த சக்சினேட் ஆசிட் டீஹைட்ரஜனேஸ் என்சைம் மட்டும் மைட்டோகாண்ட்ரியாவோட இன்னர் மெம்பரேனான அதோட உச்ச உலை வந்து கிடைக்குது. ஓகேவா? ஸோ இந்த என்சைம்ஸ்ல மட்டும் டிஃபர் ஆகுது. என்னன்னா ஒரே ஒரு enzyme except succinate dehydrogenase enzyme மட்டும் மைட்டோகாண்ட்ரியாவோட உட்சவுல இருந்து கிடைக்குது. மற்ற எல்லாமே மைட்டோகாண்ட்ரியாவோட மேட்ரிக்ஸ் பகுதியில இருந்து வந்து கிடைக்குது. டோட்டலா இந்த சைக்கிள் எங்க நடக்குதுன்னா மைட்டோகாண்ட்ரியாவுல நடக்குது. ஓகேவா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா குளுக்கோஸ்ல இருந்து சிக்ஸ் கார்பன் ஆட்டமான இந்த குளுக்கோஸ் வந்து என்ன செய்யுது அப்படின்னா பைருவிக் ஆசிட்டா மாறுது. த்ரீ சி த்ரீ கார்பன் மாலிகுலான பைருவிக் ஆசிட்டா மாறுது. இதுதான் கிளைகாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி கிடைச்ச அந்த பைருவிக் ஆசிட் வந்து த்ரீ கார்பன் ஆட்டம் உள்ள அந்த பைருவிக் ஆசிட் வந்து ஒரு சிஓ டூ ஒரு கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆகி அதுல இருந்து என்ன கிடைக்குதுன்னா அசிட்டைல் கோஏ அப்படிங்கிற ஒரு என்சைம் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து கிடைக்குது. அசிட்டைல் கோஏ அதோட நேச்சர் என்னன்னா ரெண்டு கார்பன்ஸ் வந்து பிரசன்ட் ஆயிருக்கு. ரெண்டு கார்பன் ஆட்டம் வந்து இந்த ப்ராடக்ட்ல பிரசன்ட் ஆயிருக்கு, அசிட்டைல் கோஏ. ஓகேவா? இந்த அசிட்டைல் கோஏ தான் என்ன செய்யுது அப்படின்னா வந்து இந்த சைக்கிள்குள்ள வந்து நுழையுது. ஓகேவா? அப்ப இந்த அசிட்டைல் கோஏ வந்து உள்ள நுழையிறதுல இருந்து தான் நம்மளுக்கு வந்து சைக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அசிட்டைல் கோஏ வந்து ரெண்டு கார்பன் மாலிகுல் உள்ள அசிட்டைல் கோஏ வந்து இந்த சைக்கிள்ல என்ட்ரி ஆகுது. ஸோ என்ட்ரி ஆனதும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹைட்ரஜன் வந்து வாட்டர் மாலிகுல் வந்து ஆட் ஆகுது. ஒரு கார்பன் கோ என்சைம் வந்து என்ன செய்யுதுன்னா வெளில போகுது. ஓகேவா? அப்படி போகும்போது அது வந்து சிட்ரிக் ஆசிட்டா மாறுது. அது என்ன சிட்ரிக் ஆசிட்டா மாறும்போது அதை வந்து இன்டியூஸ் பண்ற அந்த என்சைம் பேர் என்னன்னா சிட்ரிக் ஆசிட் சிந்தடேஸ் அப்படின்னு வந்து சொல்றோம். எப்படி இங்க வந்து இந்த சிட்ரிக் ஆசிட் வந்து சிக்ஸ் கார்பன் ஆட்டம் வந்து இருக்கு, இங்க வந்து ரெண்டு கார்பன் ஆட்டம் தானே இருக்கு. பட் இங்க வந்து பார்த்தோம்னா சிட்ரிக் ஆசிட்டா மாறும்போது சிக்ஸ் கார்பன் ஆட்டமா எப்படி மாறுச்சு அப்படின்னா இங்க வந்து இந்த சைக்கிள்ல கம்ப்ளீட் ஆகுற லாஸ்ட் ஃபைனல் ப்ராடக்ட் பார்த்தோம்னா ஆக்சிலோ அசிட்டிக் ஆசிட். இதோட நேச்சர் என்ன அப்படின்னா இந்த கா பார்த்தோம்னா ஆக்சிலோ அசிட்டிக் ஆசிட்டோட நேச்சர் என்னன்னா ஃபோர் கார்பன் கார்பன் ஆட்டம் இதுல இருக்கு. இதுவும் இந்த அசிட்டைல் கோஏவ்ல உள்ள டூ கார்பன் ஆட்டமும் சேர்ந்து தான் இங்க சிட்ரிக் ஆசிட்டா மாறும்போது சிக்ஸ் கார்பன் ஆட்டமா வந்து மாறுது. ஓகேவா? இதை வந்து இன்டியூஸ் பண்ற என்சைம் வந்து சிட்ரிக் ஆசிட் சிந்தடேஸ். ஓகேவா? இந்த சிட்ரிக் ஆசிட் என்ன செய்யுதுன்னா அதுல இருந்து ஒரு வாட்டர் மாலிகுல் ரிலீஸ் ஆகி அக்கோனிடேஸ் என்சைமோட தூண்டுதலால என்ன செய்யுதுன்னா சிஸ் அக்கோனிட்டிக் ஆசிட்டா வந்து மாறுது. ஓகேவா? இந்த அக்கோனிட்டிக் சிஸ் அக்கோனிட்டிக் ஆசிட் வந்து ஒரு ஹைட்ரஜன் மாலிகுல் வந்து ஆட் ஆகி அதே அக்கோனிடேஸ் என்சைமால ஐசோசிட்ரிக் ஆசிட்டா மாறுது. அண்டு என்ஏடிஹெச் வந்து என்னவா உடையுது, பிரேக் ஆகுதுன்னா என்ஏடிஹெச் பிளஸ் ஹெச் பிளஸ் வந்து உடையுது. உடையும் போது என்னவா மாறுதுன்னா ஆக்சலோ அசிட்டிக் ஆசிட்டா மாறுது. இதை வந்து இன்டியூஸ் பண்ற என்சைம் என்னன்னா ஐசோ சிட்ரிக் ஆசிட் டீஹைட்ரஜனேஸ், ஓகேவா? அண்டு இந்த ஆக்சலோ அசிட்டிக் ஆசிட் வந்து ஒரு கார்பன், அதுல இருந்து ஒரு கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆகும்போது ஆல்போ ஆல்பா கீட்டோ குளுட்டாரிக் ஆசிட்டா மாறுது. இதை வந்து இன்டியூஸ் பண்ற என்சைம் எதுனா ஆக்சலோ அசிட்டிக் ஆசிட் டீஹைட்ரஜனேஸ், ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் இந்த ஆல்பா கீட்டோ குளுட்டாரிக் ஆசிட் என்ன செய்யுது அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த என்ஏடி என்ஏடிஹெச் என்ஏடி உடைஞ்சு என்ஏடிஹெச் ஆகவும் ஹெச் பிளஸ் ஆகவும் பிரியுது. அண்ட் ஒரு C O two water carbon dioxide release ஆகுது. அண்டு ஒரு கோஏ என்சைம் ஆட் ஆகும்போது அது என்னவா மாறுதுன்னா சக்சினைல் கோஏவா மாறுது, ஓகேவா? இதை வந்து alpha keto glutaric acid dehydrogenase enzyme வந்து என்ன செய்யுதுன்னா வந்து இன்டியூஸ் பண்ணுது. இதுவரை இந்த சிட்ரிக் ஆசிட்ல இருந்து ஆரம்பிச்சு ஆக்சலோ அசிட்டிக் ஆசிட்டோட சிக்ஸ் கார்பன் ஆட்டமா இருக்கிறது ஆல்பா கீட்டோ குளுட்டாரிக் ஆசிட்டா மாறும்போது ஃபைவ் கார்பன் ஆட்டமா மாறுது. ஏன் அப்படின்னா இங்க இருந்து ஒரு கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆயிடுறதுனால இங்க கார்பன் ஆட்டம் வந்து ஃபைவா மாறிடுது, ஓகேவா? அதனால இது கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஃபைவ் ஆல்பா கீட்டோ குளுட்டாரிக் ஆசிட் வந்து எத்தனை கார்பன் ஆட்டம்ஸ் இருக்கும்னா ஃபைவ் கார்பன் ஆட்டம்ஸ் இருக்கு, ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் இப்படி வந்தது சக்சினைல் கோயவா மாறிடுச்சு. அங்கே ஃபோர் ஏசி மா வந்துருச்சு, ஃபோர் கார்பன் ஆட்டம்ஸ் வந்துருச்சு. ஏன்னா கார்பன் டை ஆக்சைடு ஒன்று ரிலீஸ் ஆயிருச்சு, ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் இந்த சக்சினைல் கோயை வந்து சக்சினிக் ஆசிட்டா மாறுது. இது the help of என்ன வருதுன்னா பார்த்தோம்னா ஒரு வாட்டர் மாலிகுல் ரிலீஸ் ஆகுது. அதே நேரத்துல ஒரு கார்பன் சாரி கோ என்சைம் ஏ வந்து ஆட் ஆகுது. ஆட் ஆகும்போது சக்சினிக் ஆசிட்டா மாறுது. அதை இன்டியூஸ் பண்ற என்சைம் வந்து சக்சினைல் கோயே சிந்தடேஸ் அப்படின்னு வந்து சொல்றோம், ஓகேவா? அந்த நேரத்துல ஏடிபி இந்த அடினோசின் டை பாஸ்பேட் வந்து ஒரு பாஸ்பேட் மூலக்கூறோட சேர்ந்து அடினோசின் ட்ரை பாஸ்பேட் ஏடிபி வந்து உருவாகுது. இந்த இடத்துல ஒரே ஒரு ஏடிபி தான் வருது. அது எங்கன்னா சக்சினைல் கோயில இருந்து சக்சினிக் ஆசிட்டா மாறுற இடத்துல. நெக்ஸ்ட் இந்த சக்சினிக் ஆசிட் என்ன செய்யுது அப்படின்னா வந்து அதுல உள்ள எஃப்ஏடி வந்து என்ன என்னவாகுதுன்னா எஃப்ஏடி ஹெச் பிளஸ்ஸா வந்து பிரேக் டவுன் ஆகும்போது பியூமரிக் ஆசிட்டா வருது. இதை வந்து இன்டியூஸ் பண்ற என்சைம் வந்து சக்சினிக் ஆசிட் டீஹைட்ரஜனேஸ், ஓகேவா? ஃபியூமாரிக் ஆசிட்டா மாறுது. இந்த ஃபியூமாரிக் ஆசிட் வந்து ஒரு ஹைட்ரஜன் மாலிகுல் வந்து ஆட் ஆகும்போது ஃபியூமரேஸோட என்சைமோட துணையால மாலிக் ஆசிட்டா மாறுது. மாலிக் ஆசிட் என்ன செய்யுது அப்படின்னா அதுல உள்ள என்ஏடி வந்து பிரேக் ஆகி என்ஏடி பிஹெச் ஆகும் ஹெச் ஆகும் பிரேக் ஆகும்போது நம்மளுக்கு வந்து oxalo acetic acid four carbon மாலிகுலான oxalo acetic acid வந்து ரிலீஸ் ஆகுது. இதை இன்டியூஸ் பண்ற என்சைம் வந்து மாலிக் ஆசிட் டீஹைட்ரஜனேஸ் என்சைம் வந்து இன்டியூஸ் பண்ணுது. அண்ட் இதுதான் திரும்ப அந்த சைக்கிள் வந்து அப்படியே ரிப்பீட் ஆகுது. ஆக்சலோ அசிட்டிக் ஆசிட் வந்து four C compound oxalo acetic acid வந்து அசிட்டைல் கோயே டூ சி கார்பனோட சேர்ந்து சிட்ரிக் ஆசிட்டா மாறுது. இதை வந்து சிட்ரிக் ஆசிட் சிந்தடைஸ் வந்து ஊக்குவிக்குது. இப்படி வந்து இந்த ப்ராசஸ் வந்து திரும்ப வந்து ரீசைக்கிள் ஆகுது, ஓகேவா? இதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து சிட்ரிக் ஆசிட் சைக்கிள் அப்படின்னு வந்து சொல்றோம், கிரெப் சைக்கிள் அப்படின்னு வந்து சொல்றோம். ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கு, ஒரே இந்த என்சைம்ஸ் நேம் எல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அது ஒண்ணுதான் இதுல கஷ்டமா இருக்கும், ஸ்டெப்ஸ் எல்லாம் மெமரி பண்ணிட முடியும். இந்த என்சைம்ஸ் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா
வெளில போற.
N A D H two இங்க பாத்தீங்கன்னா தெரியும். N A D H two O F A D H two O வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் அந்த பேரோட டீஹைட்ரஜனேஸ் என்சைம் வந்து ஆட் ஆகும். ஓகேவா? இப்போ இந்த இடத்த பாத்தீங்கன்னா இந்த F A D F A D H டூவா மாறும்போது என்ன அந்த அஹ், இது என்சைமோட நேமை பாருங்க, சக்சினிக் ஆசிட். கீழே உள்ள ப்ராடக்டோட டீஹைட்ரஜனேஸ் வந்து ஆட் ஆகுது. ஓகேவா? நீர் நீக்க dehydrogenase means water molecule remove ஆகுறது. அப்ப சக்சினிக் ஆசிட் டீஹைட்ரஜனேஸ். ஓகேவா? அதே N A D H டூவா இருந்தாலும் சரி, F A D H two, இங்க பாருங்க, N A D H two, alpha keto glutaric acid dehydrogenase, அந்த ப்ராடக்டோட டீஹைட்ரஜனேஸ் என்சைம் வந்து ஆட் ஆகும். ஓகேவா? அதுதான் வந்து இந்த N A D H two F A D H two வரும்போது நீங்க ஈஸியா என்சைம்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அண்ட் கோ என்சைம் ஏ அப்படிங்கிற இடத்துல எல்லாம் பார்த்தோம்னா சிந்தடைஸ் என்சைம்ஸ் வந்து வரும். ஓகேவா? சரி, இந்த சிஓஏ அப்படின்னு வர்ற இடத்துல சிந்தடைஸ் என்சைம் வரும். நீங்க இந்த சைக்கிள்ல பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட்லேயே வந்து சொல்லியிருப்போம் சிட்ரிக் ஆசிட் சிந்தடேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இங்க பார்த்தோம்னா இங்க வந்து ரிலீவ் ஆகுதா சிஓஏ இந்த இடத்துல வந்து வெளில வந்துச்சு அப்படின்னா இங்க பார்த்தோம்னா C O A succinic acid C O A synthetase அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ சிஓஏ வந்தா சிந்தடேஸ் என்சைம் வரும், ஆர் அக்கோனிடேஸ் என்சைம் வந்து வரும். அண்ட் ஆல்சோ சாரி, சிஓஏ வந்தா சிந்தடேஸ் என்சைம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் ஹைட்ரஜன் மாலிகூல்ஸ் வந்துச்சு அப்படின்னா மேக்சிமம் அதோட பேரோட வந்து சேர்ந்து வரும். இப்போ பார்த்தோம்னா இங்க வாட்டர் மாலிகூல் வந்து ஆட் ஆகுதா? அதே ஃபியூமாரிக் ஆசிட்னா ஃபியூமரேஸ், மாலிக் ஆசிட்னா மாலேட், அப்படி அந்த மாதிரி வந்து வரும். ஓகே, அதோட பேரோட வந்து மேக்சிமம் வரும். அண்டு இதுல என்சைம்ஸ் வந்து அந்த அளவுக்கு கேட்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை, இருந்தாலும் நீங்க வந்து பாத்துக்கோங்க. இப்ப N A D H அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பார்த்தோம்னா நம்ம மூணு இடத்துல ரிலீஸ் ஆகுது, one and two and three. அப்ப த்ரீ N A D H வருது. ஓகேவா? ஒரே ஒரு F A D H வந்து இங்க வருது. அண்ட் நெக்ஸ்ட் A T P ஒரே ஒரு இடத்துல தான் வந்து சிந்தசிஸ் ஆகுது. ஓகேவா? டோட்டலா அப்ப பார்த்தோம்னா த்ரீ N A D H, ஒரு F A D H two, ஒரு A T P வந்து கிடைக்குது. ஓகேவா? அண்டு நெக்ஸ்ட் இப்போ இங்க பார்த்தோம் அப்படின்னா ஒ- எத்தனை அசிட்டைல் கோயே வந்து இங்க அசிட்டைல் கோ என்சைம் வந்து எத்தனை வந்து இந்த சைக்கிள்குள்ள என்ட்ரி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு என்ட்ரி ஆகுது. ஒரே ஒரு அசிட்டைல் கோஏவுக்கு வந்து அசிட்டைல் கோ என்சைமுக்கு வந்து ஒ- மூணு N A D H two, ஒரு F A D H two, ஒரு A T P கிடைக்குது. ஓகேவா? ஆனா நம்மளுக்கு ரெண்டு அசிட்டைல் கோயே வந்து கோ என்சைம் வந்து இந்த சைக்கிள்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது அப்படின்னா ஒரு அசிட்டைல் கோ என்சைம்க்கு வந்து த்ரீ N A D H two, ஒரு F A D H two, ஒரு A T P. அப்ப அடுத்த இன்னொரு அசிட்டைல் கோஏவுக்கு வந்து அதே தான், ஒரு ஒரு அசிட்டைல் கோஏவுக்கு த்ரீ என்ஏடி, ஒரு F A D H two, ஒரு A T P. அப்ப டோட்டலா ரெண்டு அசிட்டைல் கோஏவுக்கு அப்படியே ரெண்டால மல்டிப்ளை பண்ணணும், இல்ல அப்படியே கூட்டிக்கலாம். கூட்டணும்னா Six N A D H two, ரெண்டு F A D H two, ரெண்டு ஏடிபி வந்து கிடைக்குது. ஓகேவா? இப்போ இப்படி கிடைச்ச இந்த N A D H two, F A D H two, A T P ஏடிபியை உற்பத்தி செய்யும் போது எப்படி மாறும் அப்படின்னா, N A D H two வந்து மூணு, ஒரு N A D H two வந்து மூணு ஏடிபியை உருவாக்கும். ஓகேவா? இப்படி உருவான இந்த N A D H two, இந்த என்சைம் வந்து இந்த N A D H two, F A D H two, A T P இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா ஏடிபியை உருவாக்குறதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது. அப்படி ஏடிபியை உருவாக்குது அப்படின்னா ஒரு N A D H two வந்து மூணு உருவாக்குதுன்னா அப்படியே மூணால மல்டிப்ளை. எத்தனை மொத்தம் N A D H two இருக்குன்னா ஆறு N A D H two இருக்கு. அப்ப ஆறு வந்து மூணால மல்டிப்ளை பண்ணணும்னா ஆறு மூணு பதினெட்டு. ஓகேவா? அப்ப பதினெட்டு ஏடிபியை N A D H two உருவாக்குது. அண்டு F A D H two என்ன செய்யுது அப்படின்னா ரெண்டு F A D H two நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, அது வந்து ரெண்டு ஏடிபியை வந்து உருவாக்கும். அப்ப ரெண்டு ரெண்டால இப்ப மல்டிப்ளை பண்ணணும்னா நாலு ஏடிபியை வந்து F A D H two வந்து உருவாக்குது. டைரக்டா கிடைக்கிற ஏடிபி என்னன்னா ரெண்டு. இதோட மெயினான வேலை என்னன்னா ஏடிபி வந்து உருவாக்குறது, ப்ரொடக்ஷன் ஆஃப் ஏடிபி தான் வந்து இதோட மெயினான வேலை. இந்த கிரெப் சைக்கிளோட வேலை என்ன அப்படின்னா ஏடிபியை வந்து உருவாக்கு, சக்தியை உருவாக்குறது தான் வேலை. ஓகேவா? அப்ப ஏடிபி டைரக்டா ரெண்டு கிடைக்குது, எஃப்ஏடிஹெச் டூல இருந்து நாலு கிடைக்குது, அண்ட் என்ஏடிஹெச் டூல இருந்து பதினெட்டு கிடைக்குது. டோட்டலா நம்ம கவுண்ட் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஏடிபி வந்து ஈல்ட் ஆகுது. இந்த சைக்கிள்ல இருந்து நம்மளுக்கு எவ்வளவு ஏடிபி வந்து ஈல்ட் ஆகுதுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஏடிபி வந்து கிடைக்குது. அண்ட் ஆல்சோ அதிகமான அளவு ஏடிபி கிடைக்கக்கூடிய இந்த ஆக்சிடேஷன் சைக்கிள் எது அப்படின்னா கூட கிரெப் சைக்கிள் தான். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த கிரெப் சைக்கிள்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ். அண்டு இந்த டீஹைட்ரஜனேஸ் என்சைம் மட்டுமே உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். என்சைம்ஸை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ இந்த இந்த ஏடிபிஸ் இருக்குல்ல, இந்த N A D H, F A D H two, A T P, இதுல வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் இல்லாம தான் ஓரளவுக்கு இதை வந்து டெரிவேட் பண்ணி காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒருவேளை டவுட் இருந்துச்சுன்னா நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ நீங்க என்ன உங்களோட தாட் எப்படி இருக்கு நடத்துனதை பத்தி அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு ஃபீட்பேக் வந்து எனக்கும் தேவைப்படுது. ஸோ கண்டிப்பா கமெண்ட்ல வந்து உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்னொரு டாபிக்ல வந்து மீட் பண்ணுவோம். எல்லாருக்கும் advance Christmas new and new year வாழ்த்துக்கள். Thank you.